ஏதோ புது நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு, ஏதாவது முக்கியமான போனா இருக்கும், அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ, நாங்க பேங்க்ல இருந்து கால் பண்றோங்க, உங்களுக்கு ஏதாவது லோன் வேணுமா? அடச்சே, எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு இதே வேலையா போச்சு, லோனு வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு சொல்லிட்டு மத்தியான நேரத்துல நிம்மதியா தூங்கவே முடியறது இல்லப்பா. இந்த மாதிரி போன் வந்து தூக்கத்தை வந்து கெடுத்து விட்டுருது. இது மாதிரி நம்மளோட வாழ்க்கையில பல பேர் வந்து புலம்பிருப்போம். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கு முடிவே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து புலம்பிருப்போம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி தான் TRAI வந்து சூப்பரான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நார்மலா நமக்கு தெரிஞ்சவங்க வந்து நமக்கு வந்து ஃபோன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நம்பரை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சிருப்போம். அந்த நேம் வந்து டிஸ்பிளே ஆகும், நம்ம வந்து எடுத்து பேசிட்டே வந்திருப்போம். ஆனா Unknown நம்பர்ல இருந்து ஃபோன் வருது அப்படின்னா நம்பர் மட்டும்தான் வந்து வரும். அதை அட்டன் பண்ணி எடுத்து பேசும்போது தான் யார் வந்து பேசுறாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். சில இடத்துல நமக்கு அன்வான்ட் கால்ஸா வந்து இருக்கும். நம்ம எடுத்து அட்டன் பண்ணி பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி பேங்க்ல இருந்து பேசுறோம், கம்பெனில இருந்து பேசுறோம், உங்களுக்கு லோன் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசிட்டே வந்திருப்பாங்க. இதே சில சமயத்துல நம்ம Unknown நம்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காம விட்டனால ஒரு சில முக்கியமான கால்ஸை வந்து மிஸ் பண்ணிடுவோம். இது மாதிரி இந்த மாதிரி Unknown நம்பர்ல இருந்து கால் வரனால நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்ப TRAI வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, செல்போன் நெட்வொர்க் நிறுவனங்களுக்கு வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்கங்க. என்னன்னா, இந்த மாதிரி Unknown நம்பர்ல இருந்து கால் பண்ணும்போது காலரோட நேம் வந்து போன்ல வந்து டிஸ்பிளே ஆகணும். அந்த மாதிரி டிஸ்பிளே ஆச்சு அப்படின்னா மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கும். அதை பார்க்கும்போது அவங்களுக்கு தேவையான கால் தானா இல்லையா அப்படின்றத பார்த்து வந்து அட்டன் பண்ணிக்குவாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இதனால டைம் வந்து வேஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே TRAI சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயம் மட்டும் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர்த்துக்கு இது வந்து கன்வீனியன்ட்டா வந்திருக்குங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்களே வேற Unknown நம்பர்ல இருந்து வேற புது நம்பர்ல இருந்து கால் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்பர் வராம அவங்க பேர் வந்துச்சு அப்படின்னா ஈஸியா நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், இவங்க தான் ஃபோன் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை அட்டன் பண்ணி வந்து பேசிடுவோம். அதே சமயத்துல வந்து பல இடத்துல வந்து நம்ம அமேசான்ல, ஸ்விக்கில இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து ஆர்டர் பண்ணிருப்போம். அவங்க வந்து அவங்களோட ஆர்டரை டெலிவர் பண்றதுக்காண்டி நம்மளுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அப்ப அந்த சமயத்துலயே Unknown நம்பர்ல இருந்து வரும்போது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து திகச்சு போயிருவோம். ஆனா இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெஜிஸ்டர்டு கம்பெனியோட நேம் வந்து நம்மளோட போன்ல வந்து டிஸ்பிளே ஆயிரும். இப்ப ஸ்விக்கில இருந்து கால் வருது அப்படின்னா ஸ்விக்கி, அமேசான் அப்படின்னு வரப்ப நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா வந்து இருக்கும். ஓ, ஸ்விக்கில இருந்து கால் பண்ணிருக்காங்க, நம்ம இப்பதானே வந்து ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த போனை வந்து நம்ம வந்து எடுத்து பேசிடுவோம். அதே மாதிரி இது மூலமா அன்வான்ட் கால்ஸை நிறைய வந்து தவிர்த்துடலாம். இப்ப பேங்க்ல இருந்து போன் வருது அப்படின்னா அப்படியே நம்ம பாட்டு கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்தெந்த போன் தேவையோ அதை மட்டும் அட்டன் பண்ணிட்டு எந்தெந்த கால்ஸ் தேவையில்லையோ அதை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இதனால நம்மளோட டைமும் வந்து வேஸ்ட் ஆகாது, நம்ம பாட்டுக்கு நிம்மதியா வந்திருக்கலாம். அதனாலதான் வந்து TRAI வந்து எப்படியாவது இந்த ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இதுக்கு தான் ஆல்ரெடி ட்ரூ காலர் ஆப் இருக்கிறப்பா, அதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டா பேர் வந்து டிஸ்பிளே ஆக போகுது, இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா ட்ரூ காலரை பொறுத்த வரைக்கும் எப்படி நேம் டிஸ்பிளே ஆகும்னா, இப்ப நம்மளோட நம்பரை வந்து நம்மளை சுத்தி இருக்கவங்க மேக்சிமம் எப்படி வந்து சேவ் பண்ணி வச்சிருக்காங்களோ அந்த நேம் தான் வந்து டிஸ்பிளே ஆகும். ஆனா இந்த TRAI சொன்ன மாதிரி விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா நம்மளோட நேம் எப்படி டிஸ்பிளே ஆகும்னா, இப்ப நம்ம சிம்மு வாங்கும் போது நம்மளோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம் பாத்தீங்களா, இப்ப நம்மளோட பேரு இதெல்லாம் வந்து கொடுத்துருப்போம். அப்ப என்ன பேர் வந்து நம்ம கொடுத்துருப்போமோ அதே நேம் தான் வந்து டிஸ்பிளே ஆகும். அதை வந்து பார்க்கும்போது ஈஸியா நமக்கு கன்வீனியன்ட்டா வந்து இருக்கும், இவங்க தான் வந்து கால் பண்றாங்க அப்படின்ற நேம் வந்து கரெக்டா வந்து தெரிஞ்சிரும். அதனால ட்ரூ காலரை கம்பேர் பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதனாலதான் இதை எப்படியாவது வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு TRAI வந்து இந்த மாதிரி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.